பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொடரான நம்முடைய மதீனாவுடைய வரலாற்றிலே இன்றைய நாள் இந்த தூண் மஸ்ஜிதுன் நபவிக்குள் இருக்கிறது. இந்த தூணிலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது: உஸ்துவானது அபி லுபாபா வதுஅரஃபு பித்தௌபா. அதாவது மஸ்ஜிதுன் நபவி ரவுதாவுக்குள் சென்றவர்கள் இதை பார்க்கலாம். இந்த தூணிலே பச்சை எழுத்திலே இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தூணுடைய விசேடம் என்னவென்றால், இந்த இடத்தில்தான் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தௌபா இறக்கப்பட்ட இடம் இதுதான். அபூ லுபாபா ரலியல்லாஹு என்பவர் யார்? இவருடைய பேர் ரிஃபா என்பதாக சொல்லப்படுகிறது. இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பனு குரைதாவுடைய யுத்தம் நடந்தது. இந்த பனு குரைதா மக்களுக்கு சார்பாக அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார் இந்த அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு. இன்னும் சில உலமாக்கள் இவர் தபூக் யுத்தத்துக்கு செல்லாததுக்காக இந்த இடத்தில் தன்னுடைய கைகளை தூண்களில் கட்டி தௌபாவுக்காக இருந்தார் என்பதாகவும், இமாம் இப்னு ஹிஷாம், இமாம் இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு குரைதா என்ற அந்த யூத கபீலாவுக்கு எதிராக யுத்தத்துக்காக சென்ற சமயம் அவர்களெல்லாம் வந்து அபூ லுபாபாவிடம் அழுதார்கள். ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் எல்லாம். அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது இறக்கப்பட்டு சொன்னார்கள், உங்களுடைய கழுத்துகள் வெட்டப்பட போகிறது என்று நேரகாலத்தோடு அறிவித்து விட்டார்கள். அதை அவர் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் நான் துரோகம் இழைத்து விட்டேன் என்று நினைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வராமல் பள்ளிவாசலுக்கு சென்று இந்த இடத்தில் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஈச்சம் குற்றி இருந்தது. அந்த இடத்தில் தன்னை கட்டி கொண்டார். அதனால்தான் உஸ்துவானத்து அபு லுபாபா, அபு லுபாபாவுடைய தூண் என்று இந்த இடத்துக்கு சொல்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவருடைய விடயத்தில் தான் யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஹூனுல்லாஹ வர் ரசூல் வ தஹூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன் என்ற சூரத்துல் அன்ஃபாலுடைய 27வது வசனத்தை இறக்கினான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மோசடி செய்யாதீர்கள். இவர் தன்னை கட்டி கொண்ட பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இவரை அவிழ்ப்பதற்காக வந்தார்கள். ஆனால் அவர் அதை விரும்பவில்லை. அவர் சொன்னார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எனது கைகளை அவிழ்த்து விட வேண்டும். இவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு நாள் சஹருடைய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் இருக்கும் பொழுதுதான் நபி அவர்கள் சிரித்தார்கள்.
உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் சிரிக்கிறீர்கள்? சொன்னார்கள், அபூ லுபாபாவுடைய தௌபாவுடைய விடயம் இறங்கி இருக்கிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அதை அறிவிக்கட்டுமா? இது ஹிஜாப் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் அறிவித்தார்கள். அறிவித்ததோடு சஹாபாக்கள் எல்லாம் அபூ லுபாபாவுடைய அந்த கயிறை அவிழ்ப்பதற்காக சென்றார்கள். அபூ லுபாபா சொன்னார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இதை அவிழ்க்க வேண்டும். நபி அவர்கள் சுபஹ் தொழுகைக்கு பிறகுதான் அந்த கயிறை அவிழ்த்து விட்டார்கள். அந்த தூண் தான் இந்த தூண். மதீனாவுடைய வரலாற்றிலே இது மஸ்ஜிது நபவிக்குள்ளே இந்த தூண் இருக்கிறது. இந்த தூணில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கு அந்த மதீனாவில் வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக.